New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மணிகண்டன் சார் வந்திருக்காரு.
வணக்கம் மணிகண்டன்
என்ன சார், என்ன என்ன சொல்லுங்க?
சார். சொல்றது வந்து நிறைய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆமாம், அது வந்து ஆமாம், ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ரொம்ப பேசாதீங்க. சரி சொல்லுங்க. என்ன கேள்வி? கேள்வி மட்டும் கேள்வி.
கேள்வி நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ ம்
என்னன்னா, இப்போ வந்துட்டு பெப்சின்னு ஒன்று இருக்கு அமைப்பு, ப்ரொடியூசர் கவுன்சில்னு ஒரு அமைப்பு இருக்கு, இயக்குநர் சங்கம்னு ஒரு அமைப்பு இருக்கு, இப்படி எல்லா அமைப்புகளுமே இருக்கு. ஆனால் கலைஞர் நூற்றாண்டு விழான்னு ஒன்று பண்ணாங்க ப்ரொடியூசர் தயாரிப்பு கவுன்சிலில்.
ம் ஆமாம்
நம்ம ராமநாயக் சார் பண்ணி முரளி சார் பண்ணாங்க எல்லாமே.
ஆமாம்
அதுக்கு ஏன் சார் முழு ஒத்துழைப்பு கொடுக்கல யாருமே?
ஆமாம் சார். அதாவது கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது அவன் ஒரு கலைஞன். அவன் சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்துக்கு போனவர். எல்லாரும் சேர்ந்து அவருக்கு மிக சிறப்பாக செஞ்சுருக்கணும். ஆனால் அந்த ஃபங்க்ஷன் வந்து சொதப்பலோ சொதப்பல் பண்ணிட்டாங்க ப்ரொடியூசர் கவுன்சில். இது யார் செய்த சதின்னு தெரில. இதில் என்னென்னா, ஃபங்க்ஷனுக்கு கலைஞர் டிவி 8 கோடி ஃபுல்லாக அதை வாங்கியிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை கொடுக்கல, இருங்க.
ஆ ஆ
8 கோடி ஃபிக்ஸ் பண்ணி எல்லா ஆர்டிஸ்ட், ரஜினி, கமல், மற்ற நடிகர் எல்லாத்துக்கும் சேர்த்து 8 கோடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 8 கோடி எந்த ஆர்டிஸ்ட்டும் வரல, எந்த நடிகர்களும் வரல. கமல், ரஜினி, டி ராஜேந்தர் வந்தவங்களுக்கும் சீட்டு உட்கார்றதுக்கு முன்னாடி சீட்லேயும் உட்கார வைக்கல. அதை அழகாக வழி நடத்துறதுக்கு யாரும் எதுவுமே செய்யலை.
ஆர்கனைசர் இல்லை.
இதில் வந்து என்னென்ன ஆடுன்னு பார்த்தா 2 பேர் தான். ஒன்று கோகுலம் சிட்ஸு, இன்னொன்று போத்தீஸு.
போத்தீஸ் உங்க ரெண்டு பேரும் தான்
இவங்க 2 பேர் தான் பணம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
மீதி யாரும் கொடுக்கல. அந்த 2 கோடியும் வாங்கி கலைஞர் டிவி கொடுத்துட்டாங்க.
ஓ ஆ
ஏன்னா அவங்களுக்கு தான் ஆடு 8 கோடியில்.
ஆமாம்,
மீதியை வச்சு இவங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. ஆனால் ஃபங்க்ஷன் கலை நிகழ்ச்சி நடத்துகிறவங்களுக்கு பணம் கொடுக்கல. டைரக்டர்ஸ் யூனியன் வேலை செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு பணம் கொடுக்கல.
அவங்களுக்கும் கொடுக்கல.
நடிகர் சங்கம் கொடுக்கல. ஆனால் அவங்களும் யாரும் இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. ஏதோ ஏதோ உப்புக்கு சப்பா போய் வேலை செஞ்ச மாரி எல்லாம் போய், சார் நாளைக்கு ஃபங்க்ஷன் சார் வாங்க சார்னு சொல்லிட்டு அவன் அவன் கடமைக்கு அவன் போயிட்டான். இதில் இதை விட கூத்து என்னென்னா, ஏசி சண்முகம் ஹோட்டலில் டீ கடை மாரி ஆக்கிட்டாங்களாம்.
ஓ ஓ ஆ
வெளியிலேருந்து டீ வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டாங்களாம்.
வந்துட்டானுங்க. ஆ சரி சரி சரி.
அப்படி அதுக்கும் பேலன்ஸ் அப்புறமா அதுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. இப்போ என்ன கூத்துன்னா, டைரக்டர் யூனியனுக்கு 2 கோடி ரூபா பணம் தரணுமா.
ம்
அப்புறம் வந்து இந்த கலை நிகழ்ச்சி நடத்துனாங்கல்ல, அவங்களுக்கு 2 கோடி ரூபா பணம் தரணுமா. இப்போ மறுபடியும் கடனாக இருக்குது. ஆனால் இதில் என்ன கூத்துன்னா தலைவா, எல்லா சங்கம், தமிழ்நாடு ப்ரொடியூசர் கவுன்சில் 2-3 சங்கமாக, நடப்பு சங்கம், அந்த சங்கம்னு இருக்குது.
பிரிஞ்சிச்சு. ஆமாம் இருக்கு, நிறையா இருக்கு.
இதெல்லாம் ஒன்று கூடி ஒன்றா செஞ்சிருக்க வேண்டிய ஃபங்க்ஷனை இதில் இதை விட கொடுமை என்னென்னா, முதல்வர் வந்து பார்த்துட்டு அப்படியே அப்செட் ஆகிட்டார்.
ஃபங்க்ஷனு இருக்கும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
இருக்கும். அதை விட கொடுமை என்னென்னா, இந்த இண்டஸ்ட்ரிக்கு உண்மையாக அதிகமாக நலம் செஞ்சவங்க கலைஞர் தான். கலைஞர் பீரியடில் சினிமா தியேட்டருக்கும் சரி,
100க்கு 100 உண்மை சார்.
ப்ரொடியூசருக்கும் சரி, டேக்ஸ்லாம் கம்மி பண்ணார். டேக்ஸே இல்லாமல் ஆக்கி கொடுத்தாரு. இப்படியெல்லாம் நலம் செஞ்சவர். ஆனால் அந்த பெப்சி அமைப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டே காமிக்கலையா சார். இப்படி இருந்ததுன்னா எப்படி அவங்க வந்து செய்வ, மறுபடியும் போய் கேட்க முடியுமா? முரளி ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப தங்கமான ஆள். அவரோட சூழ்ந்தவங்கெல்லாம் அதில் ஒரு லேடி யாரோ சரண்யான்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து 1 கோடி ரூபா அடிச்சுட்டு போயிட்டாங்களாம்.
தயாரிப்பாளர் சங்க தலைவர் சரண்யா, சரண்யான்னு ஒருத்தவங்க. ஓ, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இந்த ப்ரோக்ராம்
எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க இந்த சொதப்படுறதுக்கு காரணமே அவங்க தான்ட்டு குற்றச்சாட்டு பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க.
அது யார் கூட்டு வந்தது, அதில் என்ன நடந்ததுன்னு இன்னை வரையும் தெரியலையாம். இப்போ இதில் என்னென்னா, ஈசி மீட்டிங்கில் ஒரே ரகலையாம், வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்னு கடைசியாக வச்சுருக்காங்க கோரிக்கை.
ஓ ஓகே.
இது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்க.
எனக்கு இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் மட்டும்தான். நம்ம கலைஞர் ஐயா அவருடைய நூற்றாண்டு விழாவுக்காக இப்படி ஒரு சோதனை நடந்துச்சு. இதே வந்து ஏடிஎம்கேல வேற யாராவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் இது மாதிரி நடந்திருக்குமா?
நடக்குமா? நடந்திருந்தா என்ன நிலை, அவங்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்கும் இந்த நேரம்.
அதுதான் கேட்குறேன்.
ஆனால் இங்கே அப்படி கிடையாது.
அதுதான் கேட்குறேன் நான். கிடையாது.
அதுதான் சரி, ரைட்டு.
அது அது அப்போ
இனிமேல் சினிமாக்காரங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்யணுன்னா நீங்கள் நன்மை செய்யுங்க அவங்களுக்கு, அவ்வளோதான்.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.